කොන්ද පණ තියෙන මහජන ආරක්ෂක අමාත්‍යවරයෙක් නම් වහම මැදිහත් වෙලා කුඩු දිලිනිව, කංජි පානිව, රොටමේ අමිල, ලොකු පැටි පොඩි පැටි මේ කුඩු වංජු මේ රට විනාශ කරන මේ පරයෝ ටික ගෙන්නන්න ඕනේ. කංජි පානි කියන්නේ ලොකු චණ්ඩියෙක්. ඔබතුමා කංජි පානිට බයද? බය නැත්තම් කංජි පානි තැන ඉන්න තැන වහාම අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවේ ජාත්‍යන්තර පොලිස් ඒකකයට කියන්න ඕනේ. ඔබතුමාට ඒක කරන්න බැරි නම් මහජන ආරක්ෂක අමාත්‍යාංශය මට දෙන්න මාසයකට අපි ගෙන්නලා පෙන්නන්නම්.
අනේ දුන්නා අයියෝ අනේ අනේ මං ඉන්නකෝ අනේ අයියෝ මට බෑ.
ජෙප්පෝ ටික එහෙම මාර හැපි වෙන්නේ නැතිනේ මං මැරුණා කියලා. මචං මේ අරගලේ වෙලාවෙත් මේ සෑහෙන්න කට්ටිය උත්සාහ කරා මරන්න. මේ අපිට මැරෙන්න මචං මේ වෙලාව ආපුවම මැරෙනවා කවුරුනත් හරි. හැබැයි තව කල් තියෙනවා. මොකද මේ අපිට තව වැඩ කොටසක් තියෙනවා අපේ රටේ කරන්න.
meezantv tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய இந்த காணொளி டேன் பிரயசாதுடைய படுகொலையை தொடர்ந்து யார் செய்தார்கள், எதற்கு செய்தார்கள் என்ற பல்வேறு விஷயங்கள் இப்போது கசிய ஆரம்பிச்சிருக்குது. இது குறித்து தான் இன்றைய இந்த காணொளி. இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. இது சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க அப்படின்னு ஒரு வினயமான ஒரு வேண்டுதலோட வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Dan Priyasad படுகொலை செய்யப்பட்ட குறித்த தினம் வந்து அவரும் மனைவி மற்றும் இரண்டு குழந்தைகள் சகிதம் அவங்க வெள்ளம்பட்டியில இருக்கிற அவருடைய மனைவியினுடைய வீட்டிற்கு போறாங்க. அது ஒரு தொடர் மாடி என்பதனால 6வது மாடியில தான் இவருடைய வீடு இருப்பதாக சொல்லப்படுது. பெருநாள் விருந்தோம்பலுக்காக சென்றிருந்த இந்த சந்தர்ப்பத்துல அவருடைய இரண்டு நண்பர்களோட அவரு மது அருந்தி கொண்டு பேசிக் கொண்டிருந்திருக்கிறாரு. இந்த சமயத்துல தான் குறித்த அவருடைய ஒரு நண்பர் திடீரென எழுந்து வெளியில போறாரு. இந்த வெளியில் போய் ஒரு சில நிமிடங்கள்ல ஹெல்மெட் அணிந்ததோட மற்றும் ஒருவர் இணைந்து இருவருமே Dan Prasad இருக்கின்ற அந்த குடியிருப்புக்குள்ள வராங்க. அந்த ஒரு விஷயம் வந்து சிசிடிவி காணொலியில பார்க்க முடிந்தது. வந்து ஒரு சில நொடிகள்ல சூட்டு சம்பவம் இடம்பெறத அந்த சத்தத்தை பார்க்க முடிந்தது. உடனடியாக துரித கதியில செயல்பட்டவர்கள் உடனடியாக தேசிய வைத்தியசாலையில அனுமதிக்கிறாங்க. அனுமதித்த ஒரு சில மணி நேரங்கள்ல வந்து Dan Priyasad இறந்ததாக ஒரு தகவல் வெளியானது. பின்பு இல்லை என்ற ஒரு தகவல் வந்தது. உயிரோடன் சிகிச்சை பெற்று வருகிறார் என்ற தகவல் வந்தது. பின்பு 11:20 ஆகும் பொழுது Dan Priyasad இறந்ததாக தகவல் உத்தியோகபூர்வமாக வெளிவந்தது. துப்பாக்கி ரவைகள் 5 Dan Priyasad உடம்பில் பாய்ந்ததாகவும் 3 மார்பகங்களை துளைத்திருப்பதாகவும் ஷோல்டர்ல 2 பாய்ந்திருப்பதாகவும் மருத்துவ வட்டாரங்கள் சொல்லியிருந்தது. இந்த சூட்டு சம்பவத்தை நடத்தினவங்க இனம் தெரியாதவர்கள்னு சொல்லப்படுது. அவர்கள் அங்கிருந்து தப்பித்து சென்றதாக சொல்லப்படுது. இது குறித்த விசாரணைகள் இப்போது முடுக்கி விடப்பட்டிருக்குது. சுமார் 6 குழுக்கள் வந்து இப்போது போலீஸ் தரப்புல தேடுதல் வேட்டையை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த குறித்த விஷயத்தில் ஒரு 3 பேர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். அதே நேரத்துல இவரோட அமர்ந்திருந்த மற்றவர் படுகாயத்தோடு மயிரில் உயிர் தப்பியதாக சொல்லப்படுது. அந்த சம்பவத்துல திடீரென்று எழுந்து போன அந்த குறித்த நபர் இவருக்கு நெருக்கமானவர் சொல்லப்படுது. இவரை இப்போது போலீசார் தேடுகின்ற பணியை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, இவர் எதுக்கு திடீர்னு எழும்பி போனாரு, எங்க போனாரு, இவர் போனதுக்கு பிற்பாடு தானே அந்த சுட்டு சம்பவம் நடக்குது அப்படின்னு பல்வேறு சந்தேகங்கள் எழுந்ததுனால இந்த ஒரு மனிதரை இப்போது போலீசார் தேட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த ஒரு விஷயம் இப்படி இருக்க, டான் பிரசாதுடைய படுகொலைக்கான காரணங்கள் எதுவாக இருக்கும், யார் செய்திருப்பாங்க அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் பேசப்படுவதை பார்க்க முடியுது. காரணம் என்னன்னா, எல்லா இடங்களிலும் பல்வேறு விஷயங்கள் அவரை சம்பந்தப்பட்டு பயணிச்சதுனால அந்த ஒரு விஷயம் இப்போது மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்குது. உண்மையில இவருடைய படுகொலைக்கு காரணமாக இருப்பதற்கான காரணங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு பட்டியலை பார்த்தோமாக இருந்தா, இது அரசியலுக்காக நடந்த ஒரு விஷயமா இருக்குமா அப்படின்னு கேட்டா, டான் பிரசாதை பொறுத்த வகையில பெரிய ஒரு அரசியல்வாதி கிடையாது, மிகப்பெரிய வர்த்தகரும் கிடையாது, அரசியல்வாதிகளோட போட்டி போடுகின்றது. இருந்தாலும் இவர் அரசியல்வாதிகளுடைய எடுப்பார்க்கை பிள்ளை போன்று நடந்ததை பார்க்க முடியுது. அரசியல்வாதிகள் இவரை யூஸ் பண்ணதாக தெரிய வருது. இருந்தாலும் இவர் பொதுஜன பெரமுனுடைய கொலனாவ பகுதியில வந்து மாநகர சபைக்கான ஒரு போட்டியாளராக களம் இறங்கியிருக்கிறார் ஒரு விஷயம் பேசப்படுது. கொலனாவ பகுதின்றது வந்து பல்வேறு சிக்கலுக்குரிய பகுதி, யார் யாரை எப்போ போடுவாங்கன்றதே தெரியாத ஒரு சூழ்நிலை இருக்கிற ஒரு பகுதி. ஒருவேளை புதிதாக மாநகர சபை வரைக்கும் நீ வந்தாச்சா அப்படின்னு பழையவங்க இவர் மீது கோவப்பட்டாங்களோ என்னவோ என்ற ஒரு சர்ச்சையும் ஒரு சந்தேகமும் இப்போது வலுக்க ஆரம்பிச்சிருக்குது. Dan Priyasad பொறுத்த வகையில அவருக்குன்னு ஒரு முகம் கிடையாது, அவருக்குன்னு ஒரு கேரக்டர் கிடையாது. சில நேரங்களில் ஒரு இனவாதியாக படம் எடுத்து டான்ஸ் அடிப்பார், ஒரு மதவாதியாக படம் எடுத்து டான்ஸ் அடிப்பார், சில நேரம் ஒரு அரசியல்வாதியை பிடிச்சு தொத்தி கொண்டிருப்பார். சில சமயங்களில் மிக பயங்கரமாக நாட்டுப்பற்றோட மிகப்பெரிய ஒரு படம் எடுத்து நாட்டியம் ஆடுவார். இப்படின்னு சொல்லி அவருக்குன்னு இந்த அடையாளமும் இல்லாம வாழ்ந்த ஒரு கலாச்சாரத்தை பார்க்க முடிந்தது. அதனால அரசியல்ல பெருசா இவருக்கான விரோதிகள் இருப்பாங்களா என்பது தெரியல. அப்படியாக இருந்தா எதுக்காக இவரை போட்டாங்க, யார் போட்டாங்கன்ற இன்னொரு பகுதி அவருக்கு பேசுபொருளாக மாறி இருக்குது. அதுதான் பாத்தாளோக்க குழுக்களோட இவருக்கு ஏதும் சம்பந்தங்கள் இருக்குமா அப்படின்னு ஒரு விஷயம் இப்ப வலுக்க ஆரம்பிச்சிருக்குது.
பாதாளோக்க குழுக்களோட இவருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் பாதாளோக்க அப்படி பெரிய ஒரு சண்டியராக இருந்ததாக இல்லை. ஆனா பாதாளோக்க குழுக்களுடனான ஒரு மல்லுக்கு நின்ற சில காணொளியை சமூக வலைத்தளங்களை பார்க்க முடிந்தது. சில மாதங்களுக்கு முன்னால் இவர் என்ன பண்ணிருக்கார் அப்படின்னு கேட்டீங்கன்னா,
කොන්ද පණ තියෙන මහජන ආරක්ෂක අමාත්‍යවරයෙක් නම් වහම මැදිහත් වෙලා කුඩු දිලිනිව කංජි පානිව
மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை ரெடி பண்ணி அதுல வந்து வெளிநாடுகள்ல இருந்து குடு வியாபாரம் செய்கின்றவர்கள், வியாபாரம் செய்கின்றவர்களுடைய பேர்கள் எல்லாம் உச்சரித்து அவர்களுக்கு எதிரான மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை அவர் தயார்படுத்தியிருந்தார். அந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தை அவர் முன்னிட்டு செய்ததை பார்க்க முடிந்தது. அதுல அவர் சொல்ற விஷயம்தான், அதுல பல பேருடைய பெயர் பட்டியல் அவர் வாசிச்சிருந்தார். அதுல கஞ்சிப்பான இம்ரான், குடும்ப அமில, லொக்குப்பொடி, பொடி பொடி, குடு அஞ்சு அப்படின்னு சொல்லி பல்வேறு நபர்களுடைய பேர்கள் எல்லாம் சொல்லி இவங்களெல்லாம் நாட்டுக்கு கொண்டு வந்து மரண தண்டனை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு காட்ட சாட்டமான ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருந்தாரு. இந்த ஒரு விஷயத்தை வந்து பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் செய்வாரா, அதுக்கான இடுப்புல பலம் அவருக்கு இருக்குதா என்ற ஒரு சவாலையும் அவர் விட்டிருந்தாரு. இவங்களெல்லாம் நாட்டுக்கு கொண்டு வர்றதுக்கான நடவடிக்கைகளை இவரால் எடுக்க முடியாது, இவரே கஞ்சிப்பான இம்ரானுக்கு பயந்தவர், அவருக்கு பயந்தான் இவர் இருக்கிற அந்த பல்வேறு விஷயங்களை விமர்சனங்களாக அவர் முன் வச்சிருந்தாரு. அதுக்கு மேல அவர் சொன்ன ஒரு விஷயம் தான் வந்து, ஒரு மாத காலம் அந்த அமைச்சர் அவருக்கு தந்தா அதை கச்சிதமாக செய்து இவங்களெல்லாம் நாட்டுக்கு கொண்டு வந்து முழு சண்டியர்களையும் சோழியை முடிக்கிறதாக விமர்சனங்களை முன் வச்சிருந்தாரு. அது மட்டுமல்ல, அந்த ஒரு காணொலியில முழுக்க முழுக்க கஞ்சிப்பான இம்ரானவே வறுத்தெடுக்கிற மாதிரி பல்வேறு கேள்விகளை அவர் கேட்டிருந்தாரு. இதனால் இப்படியான தரப்புகள், பாதாள உலக குழுக்களோடு சம்பந்தப்பட்ட தரப்புகள் பழிதீத்தனவா என்ற சந்தேகமும் வலுக்க ஆரம்பிச்சிருக்குது. 2022ஆம் ஆண்டு டான் பிரசாதுடைய சகோதரனை கொண்ட சம்பவத்துல சம்பந்தப்பட்டவது இவருடைய உறவுக்காரர்கள். இவர்கள் திடீரென்று இப்போது தலைமறைவாக இருக்கிறாங்க. எதுக்கு இவங்க தலைமறைவாகணும் அப்படின்ற ஒரு விஷயம்தான் இப்போது போலீசாருக்கு மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்குது. அந்த தம்பியனுடைய கேஸ்ல வந்து இப்போ ஒரு வழக்கு ஓடிக்கொண்டு இருக்குது. எதற்காக இவங்க இந்த சம்பவம் நடந்ததோட தலைமறைவானாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த துப்பு துலக்க போலீசார் ஆரம்பித்ததுல தான் அவருக்கு தெரிய வந்த ஒரு விஷயம்தான், சில தினங்களுக்கு முன்னால Dan Priyasad இந்த குறித்த நபர்கள் பயணம் செய்த அந்த திருவிழா மறைச்சி திருவிழா தாக்கியதாகவும் அவர்களுக்கு தாக்குதல் நடத்த முற்பட்டதாகவும் ஒரு கதை கசிஞ்சிருக்குது. இதற்கு பழிதிக்கத்தான் இந்த படுகொலை நடந்திருக்குமோ, இந்த படுகொலையின் காரணமாகத்தான் அவர் தலை மறைவானாங்களோ அப்படின்ற ஒரு விஷயத்தை இப்போது போலீசார் சந்தேகிக்க ஆரம்பிச்சதுனால இவர்களை தேடுகின்ற வேட்டையை போலீசார் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கூடிய சீக்கிரம் இவர்களை கைதும் செய்து விடுவார்கள். நிச்சயமாக டேன் பிரசாதுடைய படுகொலை எதனால் நடந்த, யார் நடத்தினார்கள் என்ற பல்வேறு விஷயங்கள் இன்னும் ஒரு சில தினங்களில துல்லியமாக தெரிய வரும். என்னதான் இருந்தாலும் இதுவரைக்கும் இவர்கள் தான் செய்தனர், இதற்காகத்தான் செய்தனர் என்ற எந்த ஒரு விஷயமும் தெளிவுபடுத்தப்படாமலே இந்த ஒரு விஷயம் விசாரணையூடாக பயணிக்கிறத பார்க்க முடியுது. 38 வயதுல Dan Prasad உயிரிழந்தது என்பது அவர்களுடைய குடும்பங்களுக்கு மிகப்பெரிய இழப்பாகத்தான் பார்க்கப்படுது. இப்போதைக்கு இருக்கின்ற அச்ச சூழல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உயிரோடு இருக்கும்போது டான் பிரசாதை யாரெல்லாம் அரசியலுக்காக பயன்படுத்தினாங்களோ அந்த தரப்பு இறந்ததுக்கு பின்னால் இவருடைய படுகொலையை வைத்து அரசியல் செய்து விடுவார்களோ என்ற ஒரு அச்ச சூழல் இருப்பதை பார்க்க முடியுது. ஒரு ஈஸ்டர் தாக்குதல் வச்சு பல்வேறு அரசியல் செஞ்சது போல டான் பிரசாதுடைய படுகொலையை வச்சு அரசியல் செஞ்சிருவாங்களோ ஒரு அச்ச சூழல் இப்போது இருப்பதை பார்க்க முடியுது. எனவே இந்த ஒரு விஷயத்தில் முஸ்லிம்கள் அவதானமாக இருங்கன்னு சொல்றதை விட அரசு அவதானமாகவும் இந்த ஒரு விஷயத்துல நடந்தது என்ன என்பதை கண்டுபிடித்து இவரை வைத்து செய்யப்படுகின்ற அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதுதான் மீசான் டிவியினுடைய வினயமான ஒரு வேண்டுதல். 2022ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 25ஆம் திகதி டான் பிரசாதுடைய சகோதரர் இனம் தெரியாதவர்களால் மிக பயங்கரமான தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட ஒரு சம்பவம் குறித்து எந்த தீர்வும் இன்னும் வரல. எனவே அந்த குடும்பத்தில் இரண்டாவது நபர் இறந்திருப்பது என்பது, படுகொலை செய்யப்பட்டிருப்பது என்பது அந்த தாய்க்கு மிகுந்த வலியை கொடுக்கும் என்பது எமது பார்வை. எனவே நாம் வாழுகின்ற வாழ்க்கை பயனுள்ளதாக இருக்க வேண்டும். சர்ச்சை மிக்கதாகவோ பிறரை அச்சுறுத்துறதாகவோ பிறருக்கு குந்தகம் விளைவிக்கின்றதாக இருக்கக்கூடாது என்பதுதான் எமது பார்வை. எனவே அவர் எப்படியோ ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு முடித்து விட்டார். இந்த ஒரு விஷயம் குறித்து அந்த குடும்பங்களுக்கு ஆழ்ந்த அனுதாபங்களை meezantv தெரிவித்துக் கொள்கிறது. எனவே Dan Prasad அவருடைய வாழ்நாளிலே சொன்ன ஒரு விஷயம்தான் வந்து, என் மரணம் குறித்து நிறைய பேருக்கு சந்தோஷம் இருக்கும், கூடிய சீக்கிரம் இறந்து போக மாட்டேன், எனக்கான பணிகள் இந்த நாட்டுக்கு செய்ய வேண்டியது பலது இருக்கிறது என்று சொல்லியிருந்தார். எனவே அவர் வாழும்போது தெரியும் அவருடைய இறப்பில் பல பேர் சந்தோஷம் அடைவாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை ஒரு காணொலியாக பதிவேற்றம் செஞ்சிருந்தாரு. மக்களுடைய பாதுகாப்பு குறித்து பல்வேறு சந்தேகங்களும் அதிர்ச்சியும் இப்போது எழுந்திருக்கிறத பார்க்க முடியுது. இந்த ஆண்டு பிறந்ததுல இருந்து 4ஆம் மாதம் 23ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட நாடு தழுவி 36 சூட்டு சம்பவங்கள்ல 26 பேர் படுகொலை செய்யப்பட்டிருப்பது என்பது யுத்த காலங்களில் கூட இப்படியான சூழ்நிலை இருந்ததில்லை என்பது தெரிகிறது. எனவே அரசு இந்த ஆயுத கலாச்சாரத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கட்டும். என்னதான் இருந்தாலும் வாழுகின்ற போது பயனுள்ளவங்களாக வாழ்ந்தால் எமது இறப்பின் போதும் பல பேர் கண்ணீர் வடித்து அழுவார்கள். எனவே அரசியல்வாதிகளுக்காக வாழ்ந்தவர் ஞானசாரா போன்ற இன்னொரு வடிவம்தான் Dan Prasad என்பது தெரிகிறது. எனவே இவருடைய இறப்புக்கு நீதி கிடைக்க வேண்டும். அதே போன்று இவருடைய இறப்பை வைத்து, இவருடைய படுகொலை வைத்து அரசியல் நாடகங்கள் அரங்கேற்றப்படாமல் இருக்க அரசு வழிவகுக்கட்டும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.